ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 2026ல் கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழறதுக்கு நான் ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சேல்ரி வாங்கின்னு வந்த உடனே கேஷாக அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம். அப்போ தான் வந்து நம்ம எந்தெந்த செலவுகளுக்கு எவ்வளோ பணம் நம்ம ஒதுக்குறோம் அப்படின்னு தெரியும். எந்தெந்த செலவுகளுக்கு எவ்வளோ பணமோ அந்த பணத்தை நம்ம இது மாதிரி ஒரு கவரில் போட்டு வைக்கலாம். இது மாதிரி கவர் இல்லாதவங்க மொய் கவர் கூட நம்ம போட்டு எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதம் முழுசும் நம்ம அந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம கவர் போட்டு எடுத்து வைக்கிறதுனால மாத கடைசி வரையும் நம்ம கையில் பணம் இருக்கும். ஒவ்வொரு செலவுகளுக்கும் நம்ம அந்த பணத்தை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம கவர் போடாமல் கையில் ஃபுல் அமௌண்ட்டும் வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எந்த பணம் எதுக்கு செலவாச்சு, எப்படி அந்த பணம்லாம் செலவாச்சுன்னு தெரியாமல் நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்து மாத கடைசியில் நம்மளுக்கு வந்து பற்றாக்குறை வந்து மாதம் கடைசி வாரத்தில் கையில் பணம் இல்லை அப்படின்ற நிலமை வந்துடும். அடுத்த டிப்ஸு பார்த்திங்கன்னா, சேல்ரி வாங்கின்னு வந்த அந்த நாளில் ஒரு 200 ரூபாவோ 100 ரூபாவோ எடுத்து நம்ம உண்டியலில் போட்டு வச்சிடணும். ஏன்னா இந்த பணம் நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு உதவும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஆனால் சேல்ரி வாங்கின்னு வந்தோடனே ஒரு சின்ன சேவிங்ஸு உண்டியலில் ஒரு 100 200 போட்டு வைக்கணும். அடுத்த டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம சேல்ரியில் ஃபஸ்ட்டு பண்ணுற செலவு என்னவாக இருக்கணும்னா நம்ம சேவிங்ஸாக தான் இருக்கணும். நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ ஏதோ சேவிங்ஸு அல்லது வந்து எதனா ஸ்கீம் நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா அதில் நம்ம பணத்தை போட்டு வைக்கிறது நம்ம ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம கிராசரி வாங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம வந்து லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கணும். நான் எப்போவுமே மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே என் கிச்சனில் ஒரு பென்னும் பேப்பரும் வச்சுருப்பேன். அதில் என்னென்ன பொருள் தீருதோ அதை அப்படி அப்படியே நோட் பண்ணி ரஃபாக வச்சுப்பேன். அந்த லிஸ்ட்டை மட்டும்தான் நான் கொண்டு போய் கிராசரி வாங்குவேன். இது வந்து எனக்கு தேவையில்லாத பொருளை வாங்காமல் தவிர்க்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம சேல்ரி வரத்துக்கு முன்னாடியே பட்ஜெட் போட்டு வச்சுக்கணும். எந்தெந்த செலவுகளுக்கு எவ்வளோ பணம், என்னென்ன செலவுகளுக்கெல்லாம் நம்ம இந்த மாதம் கொடுக்க போகிறோம்னு சொல்லி இது மாதிரி ஒரு சின்ன நோட்டில் கூட நம்ம எழுதி வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. சேல்ரி வாங்கின்னு வந்த உடனே அந்தந்த செலவுகளுக்கு பணத்தை கொடுத்துட்டு நம்ம டிக் பண்ணலாம். இது மாதிரி நம்ம சின்ன ஒரு பட்ஜெட் நோட்டு போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செலவுகளுக்கான பணம் கரெக்டாக அந்தந்த மாதம் போயிடும். நம்மளுக்கும் அந்த மாதம் நிம்மதியாக இருக்கும். இதுவே நம்ம பட்ஜெட் போடாமல் கையில் ஃபுல் பணம் வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து செலவுகளுக்கு பணம் இல்லாமல் போகும். சில செலவுகளுக்கு வந்து நம்ம கட்ட முடியாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிய நோட்டு போடுறீங்களோ இல்லையோ, ஒரு 5 ரூபாய் நோட்டு இது மாதிரி சின்ன நோட்டு வாங்கி நீங்கள் பட்ஜெட் போட்டு அதில் வந்து நீங்கள் வீட்டை ரன் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். ஏன்னா நம்ம வந்து பட்ஜெட் போடாததுனால தான் கஷ்டப்படுறோம் மாத கடைசியில். அதனால் இது மாதிரி பட்ஜெட் போட்டு வச்சுக்கிட்டு அதோடு வந்து அந்த மாதம் கிராசரி என்ன வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. சேல்ரி வாங்கின்னு வந்த உடனே நம்ம அந்தந்த செலவுகளுக்கு எடுத்து வச்சுட்டு கிராசரிக்கும் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த மாதம் முழுசும் நம்ம வீட்டில் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கு அடுத்த டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம மாத தொடக்கத்திலே கிராசரி வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சிடணும். ஏன்னா நம்மளுக்கு மாத தொடக்கத்தில் சில பொருட்கள் இல்லாமல் போகிறதுக்கு பக்கத்து கடையில் வாங்கி பணம் வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த டிப்ஸு பார்த்திங்கன்னா வார செலவு. வாரத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ பணம் செலவாகும்னு மாத தொடக்கத்திலே நம்ம எடுத்து வச்சிடணும். அந்த பணத்தை தான் நம்ம வாரம் வாரம் கொண்டு போய் கிராசரி அதோடு வந்து காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வரணும். ஒரு சிலர் தினச்சம்பளம் வாங்குறவங்க வார வாரம் தான் கிராசரி வாங்குவாங்க. அப்படி வாங்குறவங்க கூட நீங்கள் வார கிராசரி வாங்கிக்கலாம். நான் வந்து மாத கிராசரி தான் வாங்குவேன். வாரமானால் காய்கறி நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுவேன் ஒவ்வொரு வாரமும். சில பேர் வந்து 10 நாளைக்கு ஒரு முறை வாங்குவாங்க, சில பேர் 15 நாளைக்கு ஒரு முறை வாங்குவாங்க. நான் வந்து வாரம்தான் வாங்கிறது. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு ஒரு முறை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே பூனே கிளைமேட் வந்து ஆல்ரெடி வெளியிலேவும் சில்லுன்னு இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம காய்கறி வந்து ஒரு வாரத்துக்கு மேலே தாங்க மாட்டேங்குது. அப்படி நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சா வெம்பி போயிடுது. அதனாலேயே நான் என்ன பண்ணுறதுன்னா, வாரமானால் காய்கறி வாங்கின்னு வந்து அந்த வாரத்துக்கு நான் என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி வச்சிருவேன். இது மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வாரமான காய்கறி வாங்கிக்கிட்டு வந்து வைக்கலாம். நான் இந்த வாரம் காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தேன். தக்காளியும் கம்மி விலையாக தான் இருந்துச்சு. ஆனாலும் வந்து நம்ம கம்மி விலையாக இருக்குன்னு வாங்கின்னு வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு வெம்பி போய் நம்ம அளவாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அளவாக தான் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து இங்கே பூனே கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கிறதுனால, இங்கே கோல்டும் அதிகமாக இருக்கிறதுனால பீன்ஸ் வந்து பச்சை பட்டாணி வந்து கம்மி ரேட்டுக்கு கிடச்சிது. 1/4 கிலோ வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டு. அதனால் என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப நாளாச்சு, அதனால் பச்சை பட்டாணி வாங்குன்னு சொன்னதுனால நான் வந்து பச்சை பட்டாணி 1/4 கிலோ வாங்கிக்கிட்டு வந்தேன். இது மாதிரி நம்ம சீஸ்னல் காய்கறியெல்லாம் வாங்கும்பொழுது கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு இதெல்லாம் கூட நான் இந்த வாரம் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன். இது மாதிரி நான் வாரத்துக்கு ஒரு முறை காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். அந்தந்த காய்கறி எடுத்து ஒவ்வொரு நாளும் நான் சமைப்பேன்.
இது மாதிரி நம்ம வந்து முன்னாடியே பிளான் பண்ணும் பொழுது பக்கத்தில் கடையில் போய் சின்ன சின்ன பொருள் வாங்கி நம்ம பணம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியும். இதுலேயும் வந்து பணம் சேவ் ஆகும். நம்ம வந்து கடன் இல்லாமல் வாழறதுக்கு இது மாதிரி நம்ம வந்து முன்னாடியே எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோட்டலுக்கு போய் பணத்தை செலவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு வீட்டில் வந்து வாரத்துக்கு தேவையான மாவு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நானும் வந்து இந்த வாரம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு மாவும் அரைச்சி வச்சுட்டேன். நம்ம எங்கன்னா வெளியில் அர்ஜென்ட்டுக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு 2 தோசை செஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு முட்டை ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கின்னு வந்து வச்சுட்டேன். நாங்கள் வந்து சாட்டர்டேவே போய் காய்கறியெல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுருவோம், நான்வெஜ்ஜெல்லாம். ஏன்னா வந்து சண்டே சர்ச்சுக்கு போனோம், காலையில் சமைச்சிட்டு போனோன்றதுனால முட்டை அதோடு வந்து சிக்கனும் வாங்கிக்கின்னு வந்து நாங்கள் அலசி ஃப்ரீசரில் வச்சுருவோம். இது மாதிரி முன்னாடியே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அவசரப்பட்டு போய் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வாரத்துக்கு நான் காய்கறி, நான்வெஜ்ஜு எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரூட்ஸ் இருக்கிறதுனால எதுவுமே வாங்கலை. வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டெல்லாம் வெளியில் தான் வைப்பேன். ஓப்பனாக கொஞ்சம் கவரில் போட்டு பிரித்து வச்சோம்னா அது மக்காமல் இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம வாரமான காய்கறி வாங்கி வச்சோம்னா நம்ம வீண் செலவை தவிர்த்து கடன் அடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் எப்போவுமே ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குவேன். ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், அதே நேரத்தில் கம்மி ரேட்டுக்கும் கிடைக்கும். இது மாதிரியும் நம்ம வந்து ஸ்நாக்ஸுங்களை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் ஃபில் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ பக்கத்து கடையில் போய் 5 ரூபா 10 ரூபான்னு ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரையும் இது மாதிரி எல்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது நம்ம வந்து செலவுகளை குறைச்சி அந்த பணத்தை சேவிங்ஸாக பண்ணலாம். இந்த வாரம் நான் காய்கறி, நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினது போக மீதி ஆகிற சேஞ்சஸை இந்த உண்டியலில் போட்டேன். இது மாதிரி நீங்களும் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை சேவ் பண்ணும்பொழுது அது பெரிய அமௌண்ட்டாக மாறும், நம்ம கடன் அடைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் இந்த 2026 நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம இப்போ கடைசியில் இருக்கோம், டிசம்பர் கடைசி, ஜனவரி ஸ்டார்ட் ஆக போகுது. ஜனவரி நம்ம சேல்ரி வாங்கிட்டு வருவோம். அப்படி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது நம்ம இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வருஷ தொடக்கத்திலேயே நம்ம செலவுகளை குறைச்சி கடன் அடைக்க ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.